வணக்கம் நேயர்களே. ஜனவரி 24ஆம் தேதி சூரியன் தனது ராசியை மாற்றப் போகிறார். சூரியன் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரித்து பிப்ரவரி 7 வரை இந்த நட்சத்திரத்தில் நீடித்திருப்பார். ஜோதிட கணக்கின்படி சூரியனின் நட்சத்திர மாற்றம் மிகவும் முக்கியமானது. தற்சமயம் சூரியன் மகர ராசியில் இருக்கிறார். ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் மகர ராசிக்குள் நுழைந்த நிலையில் இப்பொழுது நடக்கும் நட்சத்திர மாற்றத்தின் பொழுது 5 ராசி நண்பர்களுக்கு செல்வம், சொத்து மற்றும் பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றன. அந்த அதிர்ஷ்ட ராசி நண்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவு நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி நண்பர்களுக்கு இந்த சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதாரத்தில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை மாற்றத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் தந்தையுடன் நல்ல உறவை பேணுவது நன்மை பயக்கும். ஆனால் உங்கள் தந்தையின் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். கடகம். திருவோண நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் கடகராசி அன்பர்களுக்கு தைரியமும் வலிமையும் அதிகரிக்கும். மேலும் உங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தந்தை மூலம் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் பெறுவீர்கள். மேலும் இந்த ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. அரசு அதிகாரிகளால் ஆதாயங்களை பெறலாம். பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கன்னி. கன்னிராசி அன்பர்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சரிப்பது சுப பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இவர்கள் சதிகளை முறியடித்து எதிரிகளையும் வெல்வார்கள். சட்ட விஷயங்களில் வெற்றி பெறுவார்கள். விதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். கல்வி போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். ஆன்மீக பயணம் இருக்கலாம். சமூகத்துறையில் செல்வாக்கு, கௌரவம் மற்றும் பலன்கள் உருவாகும். உத்தியோகத்தில் கிடைக்கும் ஊக்கமும் அனுகூலமும் உங்களை மேலும் மேல்த்தும். துலாம். துலாம் ராசி அன்பர்கள் திருவோண நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சரித்தால் மகிழ்ச்சி அடைவார்கள். மேலும் இந்த காலத்தில் வாகனம் போன்றவற்றை வாங்கலாம். உங்களுக்கு வாகன சுகம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சமூகத்துறையில் உங்களின் செல்வாக்கு அதிகரித்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நல்ல செய்திகளையும் பெறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட தூர பயணம் செல்லலாம். மகரம். சூரியனின் இந்த சஞ்சாரத்தால் மகர ராசி அன்பர்கள் சக்தி மற்றும் செல்வாக்கு இரண்டும் அதிகரிக்கும். மேலும் உங்களின் அரசு பணிகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் பணியிடத்திலும் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சொத்து மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசு பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். அரசியலுடன் தொடர்புடைய இந்த ராசி அன்பர்களுக்கு பலன்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மேற்சொன்ன 5 ராசி அன்பர்களுக்கும் சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.